என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
பாரதி பாஸ்கரா இல்லை பாரதிய பாஸ்கரா? உண்மையிலேயே ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பெண்களும் அனைத்து சாதி மதம் எல்லாத்தையும் கடந்து எல்லாரும் வியக்கக்கூடிய ஒரு பெண் பாரதி பாஸ்கர். அவங்க வந்து பட்டிமன்றத்தில் பேசும்போது நம்மளுக்கு வந்து உண்மையிலேயே வந்து ஒரு மெய்ச்சிலிருக்கக்கூடியவான விஷயங்களை அவங்க வந்து அசாதாரணமாக பேசி முடிப்பாங்க. எவ்வளோ அருமையாக பேசுகிற ஒரு ஒருத்தர், ஒரு ச பட்டிமன்ற பேச்சாளர். எப்பயுமே வந்து அவர் அவங்க வந்து பெரியார் குறித்தோ இல்லை மற்ற தலைவர்களை குறித்தோ அவங்க தொட்டு பேசவே மாட்டாங்க. பெண் சுதந்திரம்னா அது பாரதியார் மட்டும்தான் அவங்க பேசுவாங்க. அவங்க வலதுசாரி சிந்தனை உள்ளவர்கள் தான். இப்போ நாம் அது எதுவும் சொல்லலை. ராமர் வந்து மீண்டும் வந்துட்டார், ராமராஜ்யம் அப்படின்லாம் பேசி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறாங்க. நாம் என்ன சொல்கிறோன்னா, பாரதி பாஸ்கர் வந்து சங்கிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், அது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம், அவங்க சங்கி தான். ஆனால் இங்கே எல்லா மக்களும் இருக்கிறாங்க, இங்கே எல்லா மக்களுக்குமான ஒரு நாடு தான் இது அப்படிங்கிறது அப்படியே மறைஞ்சு போகுது. இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இனிமே இங்கே வந்து நிலையாக சந்தோஷமாக வாழ முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பதிலே கிடையாது. இன்றைக்கி ஞானவாபி மசூதி ஆட்சி இன்னும் ஒரு அதிகபட்சம் இந்த தேர்தலுக்கு உள்ளேயே அந்த மசூதி இடி இடிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது வந்து இன்றைக்கி உள்ளே போந்து நீங்களும் பூஜை பண்ணலாம், அங்கே உள்ளே நீங்கள் சிலை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு ஆர்டர் பாஸ் பண்ணியாச்சு. ஆனால் ஏழ்நூறு எட்நூறு ஆண்டுகளாக ஒரு இஸ்லாமிய மன்னரால் கட்டப்பட்ட ஒரு மசூதி, இந்த மசூதியை இன்னைக்கு இடிக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அதே உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தியாவில் பாபர் மசூதியை இடித்தாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரே ஒரு தீர்ப்பு இந்தியாவில் இருக்கிற எல்லா மசூதிகளுடைய அடியிலையுமே வந்து ஒரு இந்து கோயிலை இடிச்சு இடிச்சு தான் கட்டிருக்கிறாங்கன்னு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. காசி காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஞானவாபி மசூதிக்கு இன்றைக்கி ஆபத்து வந்துருச்சு, அது இடிக்கிறாங்க. அதே மாதிரி இன்றைக்கி தாஜ்மஹால் வந்து பெரிய புராண புராதனமாக சின்னம் கிடையாது, அது வந்து வேர்ல்டு செவன் ஒண்டர்னு சொல்லுவோம், உலக அதிசயங்கள்னு சொல்லுவோம். அந்த உலக அதிசயம் அது கிடையாது, ராமர் கோயில் தான் உலக அதிசயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ராமர் கோயிலையும் தாஜ்மஹாலையும் இணை வச்சு பேசுகிற இந்த பாஜக கூட்டம் நம்மளுக்கு மிகப்பெரிய அச்சத்தை எழுப்புது. காதலுக்காக கட்டப்பட்ட நினைவு சின்னம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த தாஜ்மஹால் இனி உலகத்திலேயே வந்து ஒரு அதிசய சின்னமாக இருக்குது. அது யுனெஸ்கோவால் பாதுகாப்புல இருக்கிற ஒரு இடம்.
இவனுங்க அரசியலுக்காக ராமர் கோயில் தான், அவர் தான் வந்து ஏகபத்னி விரதன் அப்படிங்கிற ஒரு உருட்டு இருக்குல்ல, பொய் இருக்குல்ல, கதை இருக்குல்ல, இந்த இந்த பூரா வந்து இவனுங்களா எழுதின கதை அது. இந்த கதைக்காக எதை இடிச்சு இதை இதை வச்சுக்கிட்டு ராமர் கோயிலை வச்சுக்கிட்டு இந்த தாஜ்மஹாலை இடிச்சிருவானுங்களோ? இப்போ ஒரு அருமையான ஒரு இந்தியாவுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய செல்வம். இன்னைக்கு பல ஆயிரம் மக்கள் வெளிநாடு வாழ் வாழ்கிறவங்கெல்லாம் வந்து காதலுக்காக இப்படி ஒரு சின்னம் கட்டப்படுமா? அது யார் கட்டினா? இஸ்லாமியர் கட்டினான்னு யார்? இந்தியாவில் இருக்குது. அதை பாதுகாக்கணுங்கிறத தவிர இங்கே இருக்கிறவங்க வந்து அதை ஏசி பேசுறது, தாஜ்மஹாலை ஏசுறதும், நூறு பொண்டாட்டி கட்டினாங்க, நூற்று நூற்றம்பது பொண்டாட்டி கட்டினாங்கன்னு சொல்கிறதும், இருக்கிற மும்தாஜ் வந்து ஒரு இந்து ஒரு இந்துக்கு ராணி, அவங்களை தூக்கிட்டு வந்துட்டு அவரை வந்து பண்ணிட்டாரு அப்படி இப்படின்லாம் பேசுகிறாங்க. இதெல்லாம் ராஜாக்கள் காலத்தில் எவனும் ஓக்கியம் கிடையாது. நீங்கள் ராமரோடைய அப்பன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரம் பொண்டாட்டிங்கிறாங்க, ரெண்டாயிரம் பொண்டாட்டிங்கிறாங்க. தாஜ்மஹாலுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருக்குது அப்படிங்கிறத நம்மளை உணர வைக்குது இந்த பாஜக காரர்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிற டிபேட்டில் தாஜ்மஹால் குறித்து பேசுகிறதே. மும்பையில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு படிக்கட்டுக்கு படிக்கட்டோட இருக்கிற மிக பிரம்மாண்டமான மிக உயரமான பழமையான ஒரு முஸ்லீம் பள்ளிவாசல் ஒன்று இருக்குது. அது மும்பைக்கிலிருந்து கொஞ்சம் வெளியில் புறநகர் பகுதியில் அமைஞ்சிருக்கு. அதை இன்னைக்கு சன் பரிவார் போன்ற இந்து அமைப்புகள் அது உள்ளே பூந்து நாங்கள் வழிபாடு செய்வோம்னு உள்ளே சிலை வழிபாடு இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமாகவே போயிட்டுருக்குது. அது பெரிய இஷ்யூ ஆகிட்டு இருக்குது. அதை வச்சு வந்து மகாராஷ்டிராவில் அரசியலே பண்ணிகிட்ருக்குறாங்க. மதத்தை வச்சு தான் அரசியல் பண்ணுறாங்க. இவங்க மக்களுக்கு என்ன நல்லது என்ன கெட்டது, எது செய்யணும் எது செய்யக்கூடாது என்ற இந்த விஷயத்தை வச்சு அரசியல் பண்ணுறது யாருமே இல்லை. இதுவரையில் இந்தியாவோட வரலாற்றில் யாருமே கிடையாது. இதெல்லாம் வந்து மக்களுக்கான அரசியலை செஞ்சுருந்தா இன்றைக்கி பீகாரி வந்து இங்கே கஷ்டப்பட மாட்டான். அவனுக்கு திங்கிறதுக்கு சோறு இல்லை. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறவன் தலித்துகள் சாப்பிட்றதுக்கு சோறு கிடையாது. அவ அவனால் வந்து அங்கே சுதந்திரமாக தன்னோட குழந்தைங்கள பெண் குழந்தைங்களை வளர்த்த முடியல. அங்கே தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் ரேப் பண்ணி சாவடிக்கிறானுங்க. இதெல்லாம் நடக்குது. அவங்களுக்கான அரசாங்கம் அங்கே இல்லை. அவனுங்களுக்கான அரசாங்கம் தமிழ்நாடு, தென் மாவட்டங்கள், தென் மாநிலங்கள்னு அவன் நம்புகிறான். அங்கேருந்து இங்கே வரான், உழைக்கிறான், கஷ்டப்படுறான், தன்னோட குழந்தை குட்டிங்களை இங்கேயே வளர்த்துறான், இங்கேயே ஒரு வீடு வாங்குறான், இங்கேயே செட்டில் ஆகிறான். எவனுமே வந்து பிறந்த இடத்த விட்டுட்டு ஒரு இடத்துக்கு பயிற்சி ஆகி அங்கே போய் சுத்தமாக வெறுத்து அங்கே போய் கஷ்டப்படணும்னு எவன் நினைக்க மாட்டான். தமிழ்நாட்டில் நிறைய பேர் படிச்சிருக்க படித்தவங்க இருக்கிறோம். நாம் எல்லாம் வந்து என்ன நினைக்கிறோம், படித்தோம் யூஎஸ்க்கு போகணும், யூரோப்புக்கு போகணும், ரஷ்யாவுக்கு போகணும், ஜப்பானுக்கு போகணும், சவுத் கொரியாவுக்கு போகணும், வேலைக்கு போகணும் அப்படின்னு அவங்க அங்கே போய் சம்பாதிக்கணும், அங்கே போய் நம்ம செட்டில் ஆகணும், அங்கே வந்து லைஃபே வேறு மாதிரி இருக்குங்களா நாம் நினைக்கிறோம் இல்லையா?
மொத்தத்தில் நார்த் இந்தியாவில் இருக்கிற தலித்து மக்கள், குறிப்பிட்டே சொல்கிறேன் நான், தலித்து மக்களுக்கு எல்லாத்துக்கும் சொர்க்கம் எது அப்படின்னா தென் மாநிலங்கள் மட்டுமே. தென் மாநிலங்களுக்கு போய் அங்கே தான் நம்மளுக்கு சொர்க்கம், நம்ம இங்கே தான் வந்து நம்மளோட நமக்கான வாழ்க்கை, நமக்கான உணவு, நமக்கான உடை, நமக்கான இருப்பிடம் எல்லாத்தையும் நம்ம சாதிக்க முடியும்னா நம்ம தென் மாநிலங்களை மட்டுமே நம்பி பொழைக்கணும். நம்ம இங்கே இருந்தோம்னா நம்ம குடும்பம் எதுவுமே இல்லாத போயிடும்னு அங்கேருந்து வரான், கொத்து கொத்தாக வரான். கடந்த பத்தாண்டுகளில் ஏகப்பட்ட ஆட்கள் புலம்பெயர்ந்துட்டாங்க. இங்கே தான் வந்து இங்கே சாப்பிட்டுட்டு இங்கே தூங்கிட்டு இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான். அவனுக்கான அந்த விஷயத்தை அவனுக்கு அங்கேயே கொடுக்கல. இதை பற்றியெல்லாம் பாரதி பாஸ்கர் எல்லாம் பேசவே மாட்டாங்க. இதை பற்றியெல்லாம் இந்த அஸ்வத்தாமன் போன்ற சங்கிகள், இந்த பாஜக கும்பல்கள் இதை பற்றி பேசவே மாட்டாங்க. இதை அரசியல் பண்ணவே மாட்டாங்க. இது மிகப்பெரிய அரசியல். அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவங்களும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறாங்க. டேய், நீங்கள் அந்த ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தினால தான் இந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி உண்ண உணவு இல்லாத, இருக்க இடையில இடம் இல்லாத, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத தங்கி இன்றைக்கி வந்து தென் மாநிலங்களை தேடி வந்திருக்கிறீங்க. நான் எல்லா மாநிலத்தையும் சொல்கிறேன், தென் மாநிலத்து டோட்டலாக சொல்கிறேன். தமிழ்நாடோட தெற்கு பகுதியில் தான் அவங்க இருக்கிறாங்க அதிகமாக அதிகமாக அதுலேயும் குறிப்பிட்டு தமிழ்நாட்டில் அதிகமாகவே இருக்கிறாங்க. அதெல்லாம் அங்கே இல்லை. ஆனால் இங்கே அதெல்லாம் பேசாத பேச மாட்டோம். நாம் நாம் இங்கே பேசாதனால தான் டெவலப் ஆகிருக்குங்கிற விஷயமே அவனுக்கு தெரியல. அந்த அளவுக்கு வந்து மூடர்களாக்கி வச்சுருக்கிறாங்க வட மாநிலங்களில். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேர்தலில் மட்டும் பாஜக வெற்றி பெற்றுருச்சு. இருக்கிற நம்பிக்கை ஒரே ஒரு நம்பிக்கை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் காங்கிரஸோடைய வெற்றி, காங்கிரஸ்க்கு கூட்டணி அமைப்பான இந்தியா கூட்டணியோடைய வெற்றி. அது யார் வேணால் பிரதமராக இருந்துட்டு போட்டோம், அதை பற்றி நம்மளுக்கு கவலை கிடையாது. மொத்தத்தில் பாஜக கீழே இறங்கணும். அப்படி இறங்கலை, அப்படி வந்து சப்போஸ் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நடக்கலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அதே வட மாநிலங்களில் இருக்கிற தலித்துகளுக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வந்ததோ அதே பிரச்சனைகள் இங்கே தமிழ்நாட்டுக்கும் வரும். இந்த கட்சி முதல்ல எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பு என்னென்னா, ராமரையும் இந்துக்களும் இந்து மக்களையும் வந்து ஒன்று சேர்த்தணும், அதை மூலியமாக வந்து நம்ம ஒரு அரசியல் ஆதாயம் பெறணும் அப்படிங்கிறது இவங்களுடைய கருத்து. இதை பரப்புறதுக்கு பரப்புரை செய்கிறதுக்கு இந்த பாரதி பாஸ்கர் மாதிரியான பல ஆட்கள் தேவைப்படுறாங்க. சிறந்த பேச்சாளர், சிறந்த எழுத்தாளர், இவங்க எல்லாத்துக்கும் பணம் கொடுத்து விலைக்கு வாங்குறாங்க. அதில் ரஜினியும் ஒரு ஆள். இன்றைக்கி நம்ம வந்து ரஜினியை ஏன் அந்த லிஸ்ட்டில் சேர்த்துறோம் அப்படின்னா, யோகி ஆதித்யநாத் காலில் விழுறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத யோசனை பண்ணுங்க. இவங்களுக்கு இங்கே இவருக்கு இங்கே செல்வம் குறையல. இன்றைக்கி அவர் ரஜினிக்கு மார்க்கெட்டு இவ்வளோ வயசாகி இவ்வளோ கிழவனாகி அவரால் வந்து முடியாத நடிக்கிறாரு, அப்பயும் நம்ம ரசிக்கிறோம். ரஜினிக்கான மார்க்கெட் இன்னும் வந்து தமிழ்நாட்டில் குறையலை. இப்படி இருக்கையிலேயே இவர் போய் யோகி ஆதித்யநாத்தோட காலில் விழுவுறதுக்கான காரணம்னா, அவர் ஆனால் அவ்வளோ பெரிய மகானா கிடையவே கிடையாது.
இன்றைக்கி அந்த லிஸ்ட்டில் தான் பாரதி பாஸ்கர் வந்திருக்கிறாங்க. ஒரு நேர்முக சிந்தனை கொண்ட ஒரு சிறந்த எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள் எல்லாத்தையும் பணம் கொடுத்து வாங்கி அது வந்து பாஜகவுக்கு சாதகமாக அவங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி மேலோங்கும். இப்படி தான் ஒவ்வொரு மாநிலத்திலையும் பாஜக செஞ்சுட்டு வருது. இதை ஏன் நம்ம மீண்டும் மீண்டும் வைக்கிறோன்னா, நாம் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து நாலு மாதம் ஆகுது. இந்த நாலு மாதத்தில் இன்றைக்கி வந்து நம்மளுக்கு நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் தாண்டி இருக்குது. மக்களுடைய ஆதரவு ரொம்ப நல்லாவே இருக்குது. உண்மையிலேயே நான் வந்து ரொம்ப பூரிப்படைகிறேன். ஆனால் நான் எடுத்துக்கொண்ட பாதை பெரியார், பெரியார் சார்ந்த கருத்துக்கள், திராவிட இயக்கங்கள், திராவிட இயக்கங்களுக்கான கருத்துக்கள், தமிழர்களுக்கான கருத்துக்கள்னு நான் பேசாமல் பாஜக சங்கித்தனமாக எதையா ஒன்று பேசிக்கிட்டு அங்கே இருக்கிற ப இந்து இந்து மக்கள், இந்து மக்களோட நல்லது, இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் வெறுப்பது, அவங்களுடைய பள்ளிவாசலையும் அவங்களுடைய கூடாரங்கள் எல்லாத்தையும் அடித்து நொறுக்கணும், அவங்கள வந்து அடித்து கொல்லணும், இந்த மாதிரியான விஷயங்களை நான் பேசி ஆரம்பிச்சிருந்தேன்னா அந்த வீடியோவை, இந்த சேனலை உண்மையிலேயே நல்லா ரீச் ஆகியிருந்திருக்கும். என்னை வந்து பிஜேபிக்காரனுங்க தூக்கி வச்சு கொண்டாடிப்பாங்க. புதுசாக ஒரு ஆள் வரான், புதுசாக ஒரு ஆள் வரான், நல்லா பேசுகிறான் அப்படின்றலாம் கொண்டாடி இருப்பாங்க. ஆனால் கருத்தியலாக யோசித்து நம்ம இயக்கத்தில் இருக்கிறோம். நம்ம வந்து உணர்வு பூர்வமாக தமிழ்நாட்டுக்கு, தமிழர்களுக்கும் இங்கே இருக்கிற எல்லா மக்களுக்கும் என்ன தேவை அப்படிங்கிறத உணர்ந்து செயல்பட்ட சேனல் தான் நம்ம சேனல். தமிழர்கள் ஒன்று சேரணும், பிற மதங்களை வந்து அழிக்கணும்னு நினைக்கக்கூடாதுன்ற இந்த சித்தாந்தத்தோட பேசக்கூடிய ஆட்கள் அதிகம் தமிழ்நாட்டில். அப்படி இருந்தும் நம்மளுடைய வீடியோக்கள்லாம் அதிகமாக வியூஸ் போக மாட்டேங்குது. நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸும் எங்களுக்கு அவ்வளோவோ இல்லை. ஆனால் இது வரைக்கும் வந்தது சந்தோஷம். இந்த பாரதி பாஸ்கர் வந்து பாரதி பாஸ்கரா இல்லை பாரதி பாஸ்கராங்கிறது நம்மளுக்கு ரொம்ப டவுட்டாகவே இருந்து இருந்தது. அதை கிளியர் பண்ணிட்டோம் அந்த வீடியோவில். தொடர்ந்து என்னுடைய வீடியோக்களை பார்க்குறவங்களுக்கு, எனக்கு எனக்கு ஆதரவு கொடுக்குறவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.